न्यूतपनस्कन्देन्द्रनन्द्यादयः प्राचीनो गुरवोऽपि यस्य करुणालेशाद्गता गौरवं तं सर्वादिगुरुं मनोज्ञवपुषं मन्दस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्कितमुद्रपाणिनलिनं चित्ते शिवं कुर्महे। नमः सदसे नमः सदसस्पतये नमः सखीनां புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே KSV சிவாகம பாடசாலை தினம் ஒரு தேவதை என்கின்ற சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது சேய் என்கிற சொல்லை நம்ம பார்த்துன்னு வந்தோம். இது வரைக்கும் 5 சொற்களுக்கு பொருள் பார்த்துருக்கோம். இப்போ ஆறாவதாக சேய் என்ற சொல்லிற்கு சிவப்பு என்பது பொருள். இந்த சிவப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வெற்றி திலகத்தை சிவப்பு என்று சொல்வார்கள். போருக்கெல்லாம் போகக்கூடிய வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய கையை கிழித்து அதில் வரக்கூடிய இரத்தத்தை நெத்தியில் வச்சு அனுப்புவாங்க. இப்படி அனுப்புறது யாருன்னு கேளுங்க. அவங்களுக்கு முன்னாடி உள்ள போர்க்களத்தில் பல களங்கண்டு ஜெயிச்சு வென்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள். இந்த வீரர்களை தான் வந்து இப்போ என்னென்னா, நம்ம வந்து இப்போ மிலிட்ரியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதில் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவான், அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டான் வயசானவாளை. அந்த மாதிரி பழைய காலத்துலேயும் இருந்திருக்கு. அதனால் முதியவர்களாக ஆயிட்டாங்க, போர் பயிற்சியாளர்களாக ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அவங்க ஏன் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோன்னா, பல நுட்பங்கள் அவங்களுக்கு தெரியும். பல களம் பார்க்கும்போது எப்படி வரும், எப்படி யுத்தத்தில் மாட்டிப்போம், எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிற பல பயிற்சி ஏற்கனவே எடுத்திருந்தா கூட ஒரு கூடுதல் ஆலோசனை. அந்த மாதிரி வீரர்கள் சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய ராஜா ஜெயிக்கணும்னு தன்னுடைய தலையை வெட்டுறேன்னு வேண்டிப்பான். தன்னுடைய ராஜா ஜெயிக்கணும்னு அவள் ஜெயிச்சுட்டா அந்த மாதிரி வெட்டி காணிக்கையாக்குவா. சில நேரங்களில் யுத்த களங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி காணிக்கையாக்குற வழக்கம் இருக்குது. அந்த மாதிரி வீரர்களுக்கு காணி நிலம்னு ஒன்று கொடுக்கப்படும். அந்த மாதிரி வீரர்களுக்கு நிறுவப்பட்ட ஒரு வடிவம், வெறும் வேல் ஒண்டி தான் இருக்கும், இல்லை ஈட்டி இருக்கும், இல்லைன்னா கத்தி வச்சுருப்பாங்க. அந்த ஆயுதத்தை சேயின்னு சொல்கிற வழக்கம்.
ஏன்னா அந்த இரத்த கரை அதை பட்டு அதுக்கு வழிபாடே ரத்தம் பண்ணிக்கணும். மாரில் அந்த வால் எடுத்து வெட்டிப்பாங்க, அந்த காயம் அது மேலே அப்படியே மஞ்சள் அப்புவாங்க. இப்போ கூட இந்த சண்டிகேஸ்வரி பூஜைன்னு வீரர் வழிபாடு வீராராத்தியான்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் வரதை கொண்டு நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி வெறும் ஆயுதங்களை மட்டுமே வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மரபு இருந்திருக்கிறது. ஆகமும் அதை தசாயுதம் என்று சொல்லுகிறது. அந்த இடத்துல ஆயுதம் தான் இருக்கும். அந்த இடத்துல போய் தன்னுடைய இரத்தத்தை சாரமாக கொடுத்து வீரர்கள் வணங்கி போருக்கு செல்வார்கள். அந்த மாதிரி கோயில்களும் இருக்குது. மறவர் கோயில்னு பேர் அதுக்கு. அதை தான் வந்து செய்ன்னு சொல்கிற வழக்கம் நம்ம தமிழர்களுக்கு இருக்குது. அது மாதிரி வீரக்கல் அப்படிங்கிற இடம் இதிலெல்லாம் பேரே இருக்குது பாருங்கள், வீரக்கல் அப்படின்னே பேர் இருக்கும். அந்த வீரர்கள் அதை செய்திருப்பார்கள். அந்த வகையில் ஒரு அரசனுக்காக உயிர் நீத்த அந்த குருதி கொடுப்பாங்க சாமிக்கு. குருதின்னே பேர், குருதி பூஜைன்னே சொல்லுவாள். நம்ம மலையாளத்தில் எல்லாம் சொல்லும்போது குருதி பூஜைன்னு சொல்லுவாள். அந்த குருதியை கொடுப்பார்கள். அந்த ரத்தம் சொல்கிறதுனால அதை அந்த காலத்து வழக்கில் என்ன சொல்கிறோன்னா குருதி அல்லது சேய் அல்லது சிவப்பு அல்லது திலகம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு வீரர்கள் இருக்கிற சாமி, வீரர்களை வணங்கக்கூடிய சாமி. அவர்கள் இறந்தால் அவர்கள் இறந்ததுக்கப்புறம் ஒரு அவளுக்கு நிலம் கொடுப்பா. இந்த முன்னாடி ஜெயிச்சுட்டா அந்த இடத்துல அவளுக்குன்னு ஒரு ஆயுதம் வச்சு வணங்குவா. அந்த ஆயுத வழிபாட்டை தான் சேய் என்று நாம் வணங்குகிறோம். அதெல்லாம் சரிதான். இந்த மாதிரி சாமியை கும்பிட்டா என்ன பலன், இந்த வீரர்கள் வணக்கத்திற்கு என்ன பலன்னா வெற்றியை தரும். அந்த காரியம் போகும்போதே அந்த வெற்றியை சொல்லிடும். அது உனக்கு வெற்றி வரும், இது வராது. இந்த பூஜை சரியா இல்லைன்னா போருக்கே போகாதவாள்லாம் இருக்கா. இந்த பூஜை அவள்கிட்ட போய் உத்தரவு கேட்பா. அந்த மாதிரி ஏற்கனவே இறந்து போன சாமி கிட்ட போய் உத்தரவு கேட்பா. அதுக்கு வந்து இந்த சாராயம் இந்த இதெல்லாம் வச்சு படைக்கிற வழக்கம் இன்னும் கிராமப்புறங்களில் இருக்குது. குருதி பூஜைன்னு சொல்லுவாள், ரத்தமும் கொடுத்து கேட்பா. ஒரு காரியம் நடக்குமா நடக்காதான்னு அது உத்தரவு கொடுத்தால் ஆவேசித்து பேசும். உத்தரவு கொடுத்தா போவா, இல்லைன்னா போக மாட்டாள். அந்த மாதிரி வழக்கம் தொன்று தொட்டு இருந்திருக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. அதை தான் சேய் அல்லது சிவப்பு அல்லது திலகம் என்கிற பேரில் வணங்கி வருகிறார்கள். இது ஒரு வீரர் வழிபாடு என்று இதற்கு பெயர். இதை நம்ம வணங்கினா வெற்றி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குறி சொல்லும் இந்த சாமி, வெற்றி கிட்டுமா கிட்டாதான். அப்படிப்பட்ட எந்த காரியத்தையும் ஜெயமாக பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான தெய்வம். வணங்கி பேறு பெறுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.